அவன் வந்து சொன்னால, நான் வந்து நெல் போட்டேன் விற்கலை, கரும்பு போட்டேன் விற்கலை, வாழை போட்டேன் விற்கலை, வீட்டு மனையாக கூறு போட்டேன் உடனே வித்துருச்சுன்ட்டான் நிலத்தை. நெல் விளைஞ்ச இடங்கள்லாம் கல் விளைஞ்சிருக்கு. நீ விளைநிலங்களையெல்லாம் வீட்டு மனைகளாக்கிட்டு போகும்போது உணவுக்கு என்ன செய்வாய்ங்கிற கேள்வியை நீ மறந்துடுற. நீ சந்திர மண்டலத்துக்கு சந்திராயனை அனுப்பினாலும் விஞ்ஞானி சந்திர மண்டலத்துக்கு சந்திராயனை அனுப்பலாம், ஆனால் விஞ்ஞானிக்கு சோறு விவசாயி தான் அனுப்பணும். அதை நல்லா கவனத்தில் வச்சுக்கணும். நீ விண்ணூர்தியில் பறந்து போகலாம் ஃப்ளைட்டில், அவனுக்கும் பசிக்கும், அவனுக்கு சாப்பாடு பூமியிலிருந்து தான் போகணும். வேளாண்மையை கைவிட்ட எல்லா நாடும் பிச்சை எடுக்குது. என் நாட்டுக்கு அந்த நிலைமை வரக்கூடாதுன்னு தான் வேளாண்மை செய்தல் அரசு பணி என்று ஆக்குவோம்னு சொல்கிறது காரணம் அதுதான். ஆடு மாடு வளர்த்தலை, பட்டுப்பூச்சி வளர்த்தலை, நாட்டுக்கோழி வளர்த்தலை, வேளாண்மை செய்தலை அரசு பணியாக மாற்றுவோம் என்று சொல்றது காரணம் அதுதான். அவன் சிரிப்பான், ஐயோ இவரோட பெரிய டே சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரியின் பிதாமகனே பில்கேட்ஸே 2,50,000 ஏக்கரில் அமெரிக்காவில் விவசாயம் பண்ணுறான்டா. ஏன் 2,50,000 ஏக்கரில் விவசாயம் பண்ணுறான்? அவனுக்கு தெரியுது, சாஃப்ட்வேரில் வேலை செய்ய போனாலும் சாப்பிட்டு போய் தான் வேலை செய்யணும்னு. அதனால விவசாயம் பார்க்குறேன். நான் சொன்னால் உனக்கு நக்கல், கேலி, கிண்டல். இந்த கேலி பண்ணுறவன் கிண்டல் பண்ணுறவன் பட்டியலெல்லாம் வச்சுருக்கேன். இருட்டு அரைக்கில் போட்டு பூட்டி ஒரு 20 நாள் தண்ணி கொடுக்காம சோறு கொடுக்காம போட்டு விட்டுருவேன். கடைக்கு பால் குடிக்க போகும்போது, அண்ணா கொஞ்சம் பால் அதிகமாக ஊற்றி ஒரு டீ கொடுங்க. அங்கே போய் தோசை நெய் கொஞ்சம் விட்டு முருகலாக ஒரு தோசை, அப்படியே தோசை கரண்டி எடுத்து ஒரே அடியாக போட்டு, நீ தானே மாடு வளர்க்குறத கேவலமாக பேசுகிற பரதேசி நீ தானடா, இங்கே வாடா. நெய் இருக்கா, தயிர் இருக்கா, அதெல்லாம் வக்கனையாக நாக்கு திங்கி. நான் மாடு வளர்ப்போம்னு சொல்ல, மாடு வளர்க்குறது அப்படி. பூமியை காப்பாற்றுவதை தவிர வழி கிடையாது. உனக்கு கும்பிடுறதுக்கு பல கோடி சாமி இருக்கு என் தம்பி தங்கைகளே, வாழ்வதற்கு ஒரே ஒரு பூமி தான் இருக்கு.